Hi friends, welcome to VALPARAI SAMAYAL. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக மண் பாத்திரம் வாங்கினோம் அப்படின்னா அதை சிலர் அப்படியே கழுவிட்டு அப்படியே யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து மண் வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ அந்த மண் வாசனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வாங்கியிருக்க மண் சட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காகவே வாங்கியிருக்கேன். கொஞ்சம் அடி கனமாக இருக்குது அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா யூஸாக இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனாக பார்த்து வாங்கியிருக்கேன். இது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக நம்ம சமையல் பாத்திரத்தில் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் மண் சட்டியில் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். மண் சட்டியில் சமைக்கிறதான சமையல் நல்ல வாசனையாகவும் அதிக ருசியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் மண் சட்டி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நார்மல் வாட்டரில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் லேசாக மண் ஒட்டியிருக்கும், அதனால் நல்லா உள்ளே லைட்டாக தேய்ச்சி எடுத்து இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இதை ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரிசி களைஞ்சதான தண்ணி நமக்கு நிறைய இருக்காது. அரிசி வந்து கொஞ்சமாக தான் நம்ம வந்து களைஞ்சி எடுப்போம் சமைக்கிறதுக்கு. அந்த தண்ணியில் எக்ஸ்ட்ரா தண்ணியை கொஞ்சம் கலந்து வச்சுட்டு அந்த தண்ணியில் இதை நம்ம ஓவர் நைட் அப்படியே விட போகிறோம். 12 ஹவர்ஸ் நம்ம கரெக்டாக நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அது மூழ்கிற அளவுக்கு உள்ள மாதிரி பாத்திரத்தை வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக நிரப்பி அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நமக்கு இதில் நிரப்பியாச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த பாத்திரம் நல்லா அதில் வந்துட்டு நல்லா ஓவர் நைட் நல்லா ஊறி வரும். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா பபுள்ஸ் வருது. இந்த பாத்திரம் நல்லா அந்த தண்ணியை கொஞ்சம் உறிஞ்சுது, சவுண்டு நல்லா கேட்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஓவர் நைட் விட்டுறலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக நீங்களும் மண் பாத்திரம் வாங்கினீங்க அப்படின்னா யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ 12 ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த தண்ணியை எடுத்துட்டு நம்ம நார்மல் வாட்டர்லேயே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மண் பாத்திரத்தில் நிறைய தண்ணி நிரப்பி நம்ம சுடுதண்ணி காய வச்சுட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு இந்த மண் சட்டி இப்போது சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பாய் பாய்.